அன்பர்களுக்கு வணக்கம். We Home Tamil Karur சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எழுத்திலக்கணத்தில் முதல் எழுத்துக்களின் வகைகள் பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது உயிரெழுத்துக்கள். தமிழில் ஆ முதல் ஔ வரை உள்ள 12 எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் எனப்படும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த உயிரெழுத்தை ஆவி எழுத்து அப்படின்னு சொல்லலாம். உயிரெழுத்துக்களின் வகைகள்னு பார்த்தோம்னா அவை ஒலிக்கும் நேர அளவை கொண்டு இரு வகைப்படும். குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். இப்போ நம்ம குறில் எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். 12 உயிரெழுத்துக்களில் குறுகி ஒலிக்கும் எழுத்துக்களை குறில் எழுத்துக்கள் என்பர். அது என்னென்னு பார்த்தோம்னா அ, இ, உ, ஏ, ஓ. இவை குறைந்த அளவு நேரம் ஒலிக்கிறதுனால குறில் எழுத்துக்கள்னு சொல்றோம். இதை குற்றெழுத்துன்னு சொல்லலாம். உதாரணம் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறம் வேறுபடுத்தி காட்டியிருக்கேன். அ அம்மா, இ இலை, உ உலகம், ஏ எலுமிச்சை, ஓ ஒருமைப்பாடு. இப்ப நம்ம நெடில் எழுத்துக்கள் பத்தி பார்க்கலாம். 12 உயிர் எழுத்துக்களில் நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள் என்பர். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இவை நீண்டு ஒலிப்பதால் நெடில் எழுத்துக்கள்னோ நெட்டெழுத்துனோ இதை சொல்லலாம். உதாரணமா பார்த்தோம்னா அ ஆகாயம், இ ஈழம், உ ஊடகம், ஏ ஏற்றுமதி, ஐ ஐம்பொன், ஓ ஓமம், ஔ ஔடதம். மெய்யெழுத்துக்கள் இப்ப பார்க்கலாம். உயிர் எழுத்துக்களைப் போலவே மொழிக்கு அடிப்படையாக உள்ள மற்றொரு வகை எழுத்து தான் மெய்யெழுத்து. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இந்த 12 எழுத்துக்களும் இயல்பாக ஒலிக்கக்கூடியன அல்ல. உயிர் இல்லாமல் உடல் இயங்காது. அதுபோல உயிரெழுத்துக்கள் இல்லாமல் மெய்யெழுத்துக்கள் இருக்காது. ஒலிக்கும் தன்மையை கொண்டு இது மூன்று வகைப்படும். வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்ப வல்லினம் பார்க்கலாம். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். வன்மையாக ஒலிக்கும் எழுத்துக்களை வல்லெழுத்துக்கள் அல்லது வல்லினம் அல்லது வல்லின எழுத்துக்கள் என்றழைப்பர். வலிய ஓசை உடையதால் இவை வல்லின எழுத்துக்களாகும்.
இவற்றை வளி, வன்மை, வன்கணம் எனவும் கூறலாம். வள்ளென்று இசைப்பதாலும் வல் என்ற தலைவலியால் பிறப்பதாலும் வல்லெழுத்து அப்படின்னு சொல்றோம். உதாரணம் பார்த்தோன்னா இந்த மாதிரி நிறம் வேறுபடுத்தி காட்டியிருக்க. இக்கு பக்கம், இச் பச்சை, இட் கட்டு, இத் மத்து, இப் காப்பு, இர் புற்று. மெல்லினம் இங்கு, இஞ்ச், இன், இந்த், இம், இன். மென்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் மெல்லினம் அல்லது மெல்லின எழுத்துக்கள் அல்லது மெல்லெழுத்துக்கள் என்று கூறுவர். மெலிய ஓசை உடையதால் இவை மெல்லின எழுத்துக்களாகும். இவற்றை மெலி, மென்மை, மென்கணம் எனவும் கூறலாம். மெல்லென்று இசைப்பதாலும் மெல் என்று மூக்கின் வழியால் பிறப்பதாலும் மெல்லின எழுத்துக்கள் ஆகும். உதாரணம் பார்த்தோம்னா இங் தங்கம், இஞ்ச் பஞ்சு, இன் பண், இந்த் பந்து, இம் அம்பு, இன் கன்று. இப்ப நம்ம பார்க்க போறது இடையினம். இ, இர், இல், இவ், இல், இல். மெய் எழுத்துக்களில் வன்மைக்கும் மென்மைக்கும் இடையில் ஒலிக்கும் எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள். இதை இடை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். வன்மைக்கும் மென்மைக்கும் இடையில் ஒலிப்பதால் இடையின எழுத்துக்கள். இவற்றை இடை, இடைமை, இடைக்கணம் அப்படின்னு சொல்லலாம். இவை வல்லினம் பிறக்கும் இடமான மார்புக்கும் மெல்லினம் பிறக்கும் இடமான மூக்கிற்கும் இடைப்பட்ட இடமான கழுத்தில் இருந்து பிறக்கின்றது. இதனால் இது இடையின எழுத்துக்கள்னு சொல்றோம். உதாரணம் பார்த்தோம்னா ஈ காய், இர் பார்த்து, இல் பல், யுவ் கவ்வு, இல் யாழ், இல் பள்ளம். நன்றி. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் we home Tamil. நன்றி.